ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது வருஷத்தில் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதியிலே என்னுடைய தாயார் அவர்கள் பிரசவ வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே என்னுடைய தந்தை அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய இரவிலே தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நல்ல பாம்பு ஒன்று அவர்கள் இருந்த அறைக்குள்ளே வந்து அந்த கட்டில் மேலே ஏறி நின்று அவருடைய உடம்பிலே படம் எடுத்து ஆடி இருக்கிறது. அவர்கள் பாம்பு வருகிறது என்று தெரிந்ததும் அவர்கள் வாழ்ந்த அந்த ஊரிலே பாம்புகள் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து போவது சாதாரணம் என்று கூறுகிறார்கள். பேரூர் என்ற கிராமம் சிறுவண்டம் தாலுகாவிலே திருநெல்வேலி மறை மாவட்டத்தில் இருக்கிறது. அந்த வந்த பாம்பானது அவருடைய உடம்பிலே படம் எடுத்து ஆடி இருக்கிறது. பாம்பு தன்னுடைய உடம்பிலே ஊறுகிறது என்று தெரிந்ததும் அவர்கள் கைகாலை அசைக்காமல் ஒரு மரக்கட்டையை போல் அவர்கள் இருந்திருக்கிறார். அதே விதமாக படம் எடுத்து ஆடிய பின்பு பல வினாடிகள் கழித்து பதினைந்து இருபது நிமிடம் கழித்து அதில் அவருடைய உடம்பை விட்டு போய்விட்டதாக ஒரு உணர்வு. ஆயினாலே இன்னும் தனது பக்கமாகத்தான் இருக்கிறதா, கட்டிலே தான் இருக்கிறதா, தன்னை வந்து தாக்குவிடும் என்று அறிந்து அடுத்த இன்னும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அவர் ஒரு மரக்கட்டையை போலவே இருந்திருக்கிறார். நான் பிரசவிக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆயினாலே என்னுடைய தந்தை இவ்விதமாக தன்னுடைய காலை அசைத்து எழுந்து கடைசியாக பக்கத்திலே அறையிலே தூங்கி கொண்டிருந்த தாயாரை, தன்னுடைய மனைவியை அவர்கள் சென்று எழுப்பி உடம்பெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து, அம்மா, கடவுள் என்னை ஒரு பெரிய கஷ்டத்திலிருந்து என்னை காப்பாற்றியிருக்கிறார், இப்பொழுதுதான் ஒரு நல்ல பாம்பு என்னுடைய உடம்பிலே படமெடுத்து ஆடியது என்றெல்லாம் அதை பற்றி அவர்கள் கூறி, அதற்கு பிறகு அவர்கள் ரெண்டு பேரும் ஆண்டவனை துதித்திருக்கிறார்கள். பல ஆண்டுகள் கழித்து தான் நான் பிறக்கிறேன். அதைத்தான் உங்கள் மத்தியிலே சொல்ல வந்தேன். அந்த ஒரு சூழ்நிலை வரும்பொழுது என் தாயார் பிரசவ வேதனையினாலே அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நம்ம ஊர்களில் பிரசவத்துக்கு இப்போ தாயினுடைய வீட்டுக்கு அவர்கள் அனுப்பப்படுவார்கள். அதனே அதே அதே போல் அவர்களும் அங்கே தாய் வீட்டில் அவர்கள் பிரசவ வேதனையிலிருந்து கஷ்டப்படும் பொழுது அந்த செய்தியானது எனது தந்தைக்கு சொல்லி அனுப்பப்படுகிறது. அவர்களும் என்னுடைய தாயை வந்து காண வந்தார்கள். அதற்கு முன்பாக அன்றைய தினம் தங்களுடைய பைபிளை எடுத்து காலையில் ஒரு பைபிளில் ஒரு வேதத்தை வேதாகமத்தை வாசிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பைபிளை புரட்டின சமயம் எஸ்ராவின் புத்தகம் அவர்கள் முன்பாக வந்திருக்கிறது.
ஹல்லேலூயா.
அந்த எஸ்ரா புத்தகம் தான் அவர்கள் அன்று வாசிக்க, எஸ்ராவை பற்றி படிக்க வேண்டியது அவருடைய கடமை. அதனாலே அது எடுத்ததும் எஸ்ராவின் புத்தகம் வந்திருக்கிறது. அவ்விதமாக அவர்கள் ஜெபித்து என்னுடைய தாயை காண சென்ற சமயத்தில் அவர்களுக்கு திட்டமாக தெரியும், பிறக்க போகிற குழந்தை ஒரு ஆண் குழந்தை என்றும் எஸ்ரா என்று பெயரிட வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து அங்கே போய் என்னுடைய தாயை காண சென்றிருக்கின்றார்கள்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அங்கே ஒரு பையன் பிறந்திருக்கிறான். அவரிடத்தில் என்னுடைய தந்தையார் சொல்லியிருக்கிறார், எனக்கு தெரியும் ஒரு பையன் பிறப்பார் என்று சொல்லி பெயரை கூட ஆண்டவர் சொன்னார்.
ஆமென்.
அவன் பெயர் தான் எஸ்ரா என்று சொல்லி என்னுடைய தாயினிடத்திலே அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
ஆமென்.
அதனாலே தாயின் கற்பத்திலேயே ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார் என்று தான் நான் நம்புகிறேன்.
ஆமென். ஆமென்.
அதன் பின்பு ஞானஸ்நான பெயராக நான் அற்புதமாய் பிறந்தேன் என்று சொல்லி அற்புத Ezra Sargunam என்று பெயர் கொடுத்திருக்கிறேன்.
அற்புத எஸ்ரா.
ஆனால் அந்த பெயரை வைத்துக்கொண்டு அவர்கள் பின்னர் காலத்திலே என்னை பள்ளியிலே சேர்க்க போகும் பொழுது என் பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த சின்ன பொடியனுக்கு இவ்வளோ நீள பெயரா அற்புத எஸ்ரா சர்க்குணங்கிறத அந்த தலைமை ஆசிரியர் அற்புதத்தை எடுத்து விட்டார். ஆனாலும் அற்புதம் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து போகவில்லை.
ஆமென்.
தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையிலே பல பலவிதமான அற்புதங்கள் ஆண்டவர் அவருடைய ஏவுதல் மூலமாய், அவருடைய வழிநடத்தல் மூலமாய் ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார். என்னை வழிநடத்தி இதுகாலம் வரைக்கும் வந்திருக்கிறார். அதனாலே கிறிஸ்துக்குள் அன்பார்ந்த தேவனுடைய மக்களே, ஆண்டவர் என்னை தாயின் கருவிலே தெரிந்து கொண்டார், என்னை பெயர் சொல்லி அழைத்தார் என்று தான் நான் சொல்லுகிறேன். அந்த நிலைமையை நான் என்னுடைய வாழ்க்கையிலே முழுவதுமாக உணர்ந்திருக்கிறேன். விதமாக ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார். அதன் அதனாலே என்னுடைய தந்தை என்னை இங்கே சென்னை இறையியல் கல்லூரிக்கு அனுப்பி படித்து ஊழியத்திற்கு என்னை அர்ப்பணித்தார்கள். அந்த ட்ரெயினில் பிரயாணம் செய்து நான் சென்னை வந்ததும் ரொம்ப சின்ன பையன். அதனால் செமினரியில் என்ன, நான் அந்த காலத்துலலாம் அங்கேயே வந்து அப்ளிகேஷன் எழுதி கொடுப்போம்.
ம்.
எழுதி கொடுத்த சமயத்தில் அண்டு மிஷினரிகள் வெள்ளைக்காரங்க தான் என்னை இன்டர்வியூ பண்ணது.
அவங்க தான்.
அப்போ நீ ரொம்ப சின்ன பையனாக இருக்கப்பா, ரெண்டு வருஷம் வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டு கிப்பிட்டு.
என்ன வயசு இருக்குங்க அந்த டைம் நீங்கள் சென்னை வரும்போது?
பதினாறு வயசு.
சிங்கிளாக வந்துட்டீங்க.
ஆமாம், பதினாறு வயசில் தான் நான் செமினரிக்கு வந்தேன்.
பா. ஆ.
ஏன்னா மினிமம் ஏஜ் ரெக்குயர்மெண்ட் செவன்டீன் இருந்தாலும் கூட
ஆ. ஓ.
ஒரு வருஷத்துக்கு முன்னாலே வந்துட்டேன். அப்போ நான் அந்த மிஷினரி வெள்ளைக்காரங்க, எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ வராது அந்த அந்த காலத்தில்.
அப்போ எனக்காக ஒருத்தர் ரெவரண்ட் விக்டர் ஜோசப்புங்கிறவர் டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னார். அவரிடத்துல சொன்னேன், சொல்லுங்கள் துறைங்கிட்ட, இப்போ நான் எப்படி அங்கே போகிறது ஊருக்கு, அவங்களுக்கெல்லாம் சொல்லி வழி அனுப்பிட்டு வந்துட்டேனே, இங்கே வந்த பிறகு இப்போ நான் திரும்பியும் அங்கே திரும்பி அங்கே போயிட்டேன்னு சொன்னால், என்ன தம்பி உனக்கு அங்கே இடம் கிடைக்கலையா வந்துட்டியான்னு சொல்லி சொல்லுவாங்களே, எனக்கு அவமானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ண ஒரு மூலமாக விக்டர் ஜோசப் மூலமாக சொன்னேன். அவரும் சொன்னார். அதனால் இந்த வருஷம் நான் ரெண்டு வருஷம் படிச்சுட்டு போகிறேன், கிறிஸ்மஸுக்கு போகும்போது வேணால் அப்படியே வீட்டில் உட்காந்துக்கிறேன், வரமாட்டேன் அப்படின்லாம் சொன்னேன். இருந்தாலும் ஒன் மந்த் ஆன உடனே எபிலிட்டி டெஸ்ட் ஒன்று வைப்பாங்க, அது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வாங்கிட்டேன்.
ஓ பார்க்கணும். ஓ
இந்த பையன் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கானே, இவனை எப்படி அனுப்புறது அப்படின்னு அவங்களுக்கே ஒரு தலைவலி. அப்போ தான் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில், சரிப்பா நீ கிறிஸ்மஸுக்கு ஊருக்கு போகும்போது அப்படியே இருந்து நீ வர வேண்டாம். அப்புறம் ஒரு முதல்ல ஒரு கிறிஸ்மஸ் வந்தது, அப்புறம் சம்மர் வெக்கேஷன் வந்தது, இப்போது இப்படி காலம் கலந்து அப்படியே அப்படி தான் செமினரியில் ஊழியத்திற்கென்று தேர்ந்தெடுத்த காலத்தினாலே இங்கே வந்து ஓட்டிக்கிட்டேன்.
போகல.
இதே இடம்தான், பழைய பில்டிங்லாம் இருந்தது இதில்.
ஓ, இந்த இடம் தான்.
இன்றைக்கு எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு வயதுன்னா, எண்பத்தோரு வயது ஆகுதுன்னா, இத்தனை ஆண்டுகளும் இந்த இடத்துல தான் இருந்து என்னை இங்கே இருந்து இந்தியா பூராவும் உலகம் பூராவும் கடவுள் எடுத்து சென்று ஆண்டவருடைய மகா கிருபையினாலே எங்களுக்கு இருபதாயிரம் சர்ச்சை இருக்குது.
Praise the Lord.
ஆத்துமாக்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு முன்பாக ஒரு விசுவாச பயணம், ஒரு லட்சம் திருச்சபைகளை எங்களுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையின் நூறாவது நிறைவாண்டு விழா, அது எப்போ வரும்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தெட்டு.
ஆமென்.
ஆண்டவர் தான் என்னை இதுவரை வழிநடத்தி வந்திருக்கிறார்.
ஆமென்.
அவருடைய அற்புத செயல் விதமாய் ஆண்டவர் இத்தனை சபைகளை நிறுவிட அவர் வாய்ப்பு தந்திருக்கிறார். எவ்வளோ எதிர்ப்புகளை ஊழியத்தை சந்தித்திருக்கிறேன். எதிர்ப்புகளை தவிர்த்திருக்க முடியும், ஆனால் எதிர்ப்பின் வழியாக சென்றுதான், நெருப்பாற்றை கடந்துதான் நாம் அந்த பக்கம் சென்று நாம் ஆத்மாக்களை காண முடியும் என்பது ஆண்டவருடைய அநாய தீர்மான திட்டமாக இருந்திருக்கிறது.
ஆமென். ஆமென்.
அதனாலே நான் நடந்து வந்த பாதை, கடந்து வந்த பாதை, ஆண்டவன் என்னை வழி நடத்தினதே ஒரு வரலாறு.
ஆமாம்.
அதனால் உங்கள் மத்தியிலே அன்பார்ந்த நேயர்களே, நான் என்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்வதில் கர்த்தருக்குள் பெருமகிழ்வாக இருக்கிறேன்.
ஐயோ.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.